புவனேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஆறு உயிர் அன்பு உள்ளம் கொண்ட மழையர் செல்வம் எனக்காக 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள்.
இன்னும் 45 ரூபாய் குறைக்கிறது.
இன்னும் ஒரு 50 ரூபாய் குறைகிறது. தயவு கூர்ந்து கொடுத்தா தெம்பாக படிப்பேன்.
குவார்டருக்கு கேட்டுக்கிறாங்கடா கட்டிங்
50 ரூபா
வாங்கினா போதும்.
இங்க வாங்க. இன்னும் 50 ரூபா குறையுதா? பெரிய ஆள் வேலைக்கு ஆள் இல்லையா? இதோ கூப்பிடுறாரு பாரு. என்னப்பா
ஓ, ஊரு சோறை நம்பி வந்தவனுக்கு உழைப்பதா?
வாடிங்க வாடிங்க.
ஆமா, வாழ வாழ
அன்று என்ன சொன்னாலுவா? டேய், அன்றொரு நாள் மாபெர சபையில் என்னை பற்றி என்னடா சொன்னா?
ஒரு பொம்பளைக்கு அடக்கம் இருக்கணும். மயிர புடங்க சண்டா. மாபெரும் சபையில வாழ வழி இல்லாத ஓடி வந்தம்மா.
என்னை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்நாட்டு மன்னர் யாரு?
அம்மால நெத்தி மேல அடிக்கிற, அம்மால சப்ப,
டேய்,
அம்மால பல்ல கைத்திடுவேன்,
இந்நாட்டு மன்னர் ஒப்பம் பேசுறது நான் ஏத்துக்கிறேன்.
கைட்டு காட்டுவேன். இப்போ
இவங்க அம்மா இந்நாட்டு மகாராணி தானே, அவள் பேசுற நான் ஏத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் வேலை செய்ய போய்க்கிறாங்க. காசி யாத்திரை, காசி யாத்திரை போய்க்கிறாங்க.
எங்க அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள்.
மகாராணி போன் பண்ணாங்க எனக்கு.
உனக்கா என்ன சொன்னாங்க?
தேவைப்படுக்கி
மகாராஜா சாவர அமெரிக்கிறாரா, நீ மயிலாடுதுறை வந்துடு, நான் ட்ரெயின் ஏறி வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் போயிடலான்னாங்க.
அது நீ என்ன சொன்ன
இல்லை நீ வரலன்ட்டு நான் அறுத்துட்டேன்.
அப்படின்னு சொன்னாலா? டேய் வாடிங்க. சொல்லலாமா என்ன பத்தி?
என்ன நாத்தடிக்குது எங்க மேல?
பேசலாமா?
பெண்களுக்கு அடக்கம் தேவை.
பொறுமை தேவை, அமைதி தேவை.
என்னம்மா பயப்படுற?
உனக்கு எதுவுமே இல்லையே.
நானா நான் முட்டி போடுவேன்?
கை கட்டல முட்டி போடு.
எத்தனை பேரை நான் முட்டி போட வச்சிருப்பேன்.
எதுக்கு?
அம்மா உண்டு பொண்ணு. ஏய் சப்ப, உம்மால வாடி சப்ப.
டேய் விட்றா அவளை, டேய் விட்றா அவளை. என்ன சொன்ன? அமைதியா இருக்க வேண்டுமா? வாய நீ மூடி முதல்ல வாய மூடு. மூடி வாழ பேசுவியானே?
ஊத்த கீ
டேய், இனிமேல கொண்டு இந்த நாட்டில் இவளுக்கு இடமே இருக்க கூடாது. டேய் வடங்க.
என்னடா
என்ன டேய்,
என்ன ஐயா?
நாட்டில் இருக்கலாமாவா?
ஏய், இந்த நாட்டுல இருக்க கூடாது. களிமடு போலூருக்கு எங்கன்னா இஞ்சி மரப்பா குஞ்சு மரப்பா வித்து போயிட்டு.
அது இட்லி மரபா? டேய், போலூருக்கு போனா கூட வேணாம், அந்த பக்கம் நம்ம மடக்கி மேல உட்காந்துக்கோமா.
அப்ப போயிடு, மலேசியா பக்கத்துல போன் போடுறாங்க பாரு, போயிட்டாங்க.
போடி போடி போடி. ஏய், அடி என்ன துணிவு கொண்ட?
தாய் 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 தாய்
எத்தனை ஏற்றி பேசிய உத்தனுக்கு, எத்தனை ஏற்றி பேசிய உத்தனுக்கு, மன்னர் மகள் என்ற மமத உனக்கு, மன்னர் மகள் என்ற மமத உனக்கு மரியாதை தெய்வம் என்ன?
ராஜாவா ராஜாவா ஆஜாவா மன்னர் மகள் மம்மத உனக்கு
அறிவு தெரியாத
பாப்பாவை கலக்கிறா
போயிட்டா போற.
என்ன முணு முணுங்குது நம்மள.
என்னவா என்ன பண்ணுமா?
ஏரி வேலை பணம் வாங்க மாட்டேன். ஏய், யாரு செய்யல பாரு, ஐஸ்வர்யா ராயிரா.
என்ன சொன்னாங்க? சப்போர்ட் அடி. ஏய், சப்போர்ட்டா உனக்காவா? அவங்க சப்போர்ட்டா? சப்போர்ட்டா பேசுவியா? நான் நினைத்தால்
இந்த சத்தியபுரி நாடு
பாத்தியா, நாய் சுட கூட வாய விட்டுருச்சு.
ஏய்
அதுக்கு சூடு தாங்க முடியல இப்போ.
ஏய்,
ஐயா கூப்பிடா தோப்பா வாங்கிக்கணுமா?
எப்படி
என்ன கூட்டிங்களா? ஆமா ஆமா, உள்ள போயிட்டு நாய் கொலிக்க ஆரம்பிச்சிச்சு.
கூப்பிட்டீங்களா? ஏய்,
ஏய், நாய்ங்க இல்ல, ஒழிச்சா முட்டை பகர அவங்க அவங்க பங்கு.
ஆ
எத்தனை ஆமைங்களை பாத்துக்கிறேன், அங்க சுத்தி கிடக்குதாங்க. யார் பார்த்து ஆமான்ற?
வாய் சத்தியமா சூத்து வலிக்குது வாய்.
நான் ஓய், நான்
ஓஹோய்
அடங்க
டேய், அங்க சூட்டு இருந்தா தானே வலிக்குது.
யார் ஓய்? யார் யார் யார்?
ஜாக்கிரதை
காரி மூடி அவங்க எங்க போயிட்டாங்க?
ஓ,
ஏய் ஏய் வாடி இருமா, இவனை உள்ள அமிச்சிரு.
என்னம்மா,
இரு கத்தாத, இவனை உள்ள அமிச்சிரு.
ஏய்,
யார் ஐயாவா? இட்டு போம்மா, 5 மணிக்கெல்லாம் அனுப்பிச்சிரு. என்ன பண்ணுறது? நாய் கூப்பிட்டு
எங்க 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 போனோம்?
இது ரத்த கோட்டை முன்னாடி தெரியாதுப்பா. போ, நான் சொல்றேன் போ.
அமைதியா இருக்கிறாரு.
நான் தெத்துல போ.
ஜாக்கிரதை. வேற ஏதாவது நடந்ததுங்க ஜாக்கிரதை.
உட்காத மூத்திரம் பேச்சுப்ப.
போறவனை ஏன்டா பொட்டுன்னு கேக்குறா? ஏய் அவர் கம்முன்னு தானே போறாரு, அவர் எதுக்கு பொட்டுன்னு கேப்ப?
நான் அமைதியா தானே சொல்றேன்.
நானா
சொல்லலாமா?
நான் பொட்டன் காட்டுறது சரி விட்டுரு.
அதை விட்டுடணும். நீ பொட்டுன்னு என்ன கேட்டா நான் விட்டுடணும். அதை
அப்ப நீ பொட்டியா நீ? அவன் கேட்டான்.
அவன் சொன்னான் தெரியுமா, வெளியே சொன்னான் அசிங்கம் நம்மளுக்கு.
என்ன சொன்னா? என்ன சொன்னா?
என்ன வெளில வேஷம் ஆடுறான் அந்த பாடு.
பாடு
என்ன என் சூத்து மேல தான் அடிப்பானா, என் காலு மேல அடிக்க மாட்டானா?
வாங்க.
நாடாடு பிறந்த ஊதுறான்
சத்தியமா அப்படி சொல்ல,
உண்டாடு
தாத்தா வச்சாடா.
சொல்லலாமா?
சத்தியமா அப்படி சொல்ல,
காலு மேல அடிப்பியான்னு கேட்டான் அவன். உங்க அம்மா தாடி ஓடுவோம்.
ஏய்,
நான் என் வாயில பீ வராது.
சத்தியமா சொல்ல.
சொல்லலாமா?
ஐயோ, காலு மேல அடிப்பியான்னு கேட்டான்.
சொல்லலாமா?
செருப்பால அடி.
நானாவது இதுதான் சொன்னேன். அவன் நான் சொன்னான் சொன்னானே
அவன் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ஏய்,
சொன்னா.
பே, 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 பே.
என்ன தெரியுங்க வரேன். அடிப்படுமா படாதான்னு பாக்குறியா? அழாதம்மா.
அவுத்துனா காமெடி அடிபட்டுக்குதா இல்லையான்னு.
அம்மா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். வாழ வழியில்லாத ஓடி வந்தான். உன் தந்தை அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதம்மா. வாழ்க்கையை அழிப்பதற்காக வந்த அந்த விஷக்கொடி உன் வாழ்க்கையை சின்ன பின்னம் ஆக்கிவிட்டார். இப்பேற்பட்ட செயலை செய்தாரே அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பாவி. நான் மென்டலி மாமோ, நான் சுத்தி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா, சிக்கன் சாப்பிட்டு பீஸா பாவா பா சத்தி சிக்கன் பீஸு. ஐயோ சுத்தகி கற்பூரம்.
நான் போற பஸ்ஸுக்கு அவர்தான். ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளு உள்ள போயிட்டா ஒரு பேச்சு. பேசலாமா?
நான் மென்டலுங்க.
அவன் தானே. கையெடு கையெடு கையெடு. இது
மஞ்சக்குருவி மஞ்சள் ஆடுது ஆடுது பாடுது, நல்லா தவாச்சிக்குது, நல்லா தாடிக்குது.
இதெல்லாம் நீ சொல்லிட்டா நான் குத்து குத்து உள்ள போயிடுவேனா?
எடு கைய,
நான் மென்டலி.
கைய கையறோ
நீ அடிக்க போறடா பாடு.
கையடே.
அம்மா அடிக்கூடாதுன்னு சொல்லுங்கம்மா யாருன்னா.
அவளை அடிக்க போறேன், அவளை அடிக்க அடிக்கூடாதா? செல்ல புள்ளி அவரு எத்தனை பேரு அடிக்கூடாத.
நீ ஒரு ஆம்.
இன்னுமா நிக்கிற, இன்னுமா நிக்கிறங்க? ஏய், இன்னும்
கொலை கொலை கொலை. ஊர்லயே வைக்காம போற கேஸ் ஆகி போச்சு.
அம்மா வலிக்குதா என்ன? அங்க வலிக்குது காட்ட முடி பிடிச்சிட்டானா? ஐயா, ஒரு நாட்டு ஆள வேண்டிய இளவரசி, உனக்கே இந்த நிலைமைன்னா அவன் கூடவே இருக்கிற எம்மா சமாளிப்பேன் பாரு. நான்
நீ சீக்கிரம் செத்துரு விட.
நீ வாழ்வியா? நான் செத்துருவனா?
எங்கடி போற மங்கா? இங்க எங்க போய்க்குது? அப்படியே போ.
எங்க போற? இதான் காட்டியா?
எல்லாம் போயே சேர்ந்துட்டாங்க மொத்த பேருமே.
நீ மட்டும் ஏன் உக்காந்துக்க போட்டா
வண்டியில ஏத்துக்க மாட்டேன்றான்.
தலைமையில தட்டி ஏற்றி போக்கா. நீ ஸ்கூலுக்கு போன தட்டி ஏற்றி போ. அம்மா, விதி என்னும் வெள்ளத்தில் தள்ளி உன் வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி விட்டார். அழாதம்மா. ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறார். மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர்குல மாணிக்கங்களே, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டு எடுத்தம்மா என் தெய்வமே, உங்களை போல தெய்வம் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு போயிடுத்தால வராத போயிடு. மருவத்தூர் அம்மா என் தெய்வம் நீ அம்மா. போ தரப்போ தரப்போ. ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கலாம் போ. உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணுமாங்க. பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளையை நம்பி தான் கொடுக்குறோம். ஆம்பளையை நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறோம். பணம் இல்லைன்னு கவலைப்படாத என் பொண்ணு விதிகளே. உங்க காதுல மூக்கில் கத்த கைக்கு எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க, இல்லாத மொய்வி போனா மொய்வி போட்டோம். பார்த்தாங்க. ஐ கோல்டு.
அம்மா, ஒரு நாட்டுக்கு இளவரசினான் என் கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டே போக வேண்டும்.